Hi guys, welcome to Shruthi's Kitchen Dubai. நலம் தரும் navaratri உடைய ஏழாம் நாள். navaratri யில் ஃபஸ்ட்டு மூன்று நாட்கள் நம்ம துர்க்கை அம்மனை வழிபட்டோம். நெக்ஸ்ட் இருக்கிற மூன்று நாட்கள் நம்ம லக்ஷ்மி தேவியை வழிபட்டோம். இப்போ இறுதியாக இருக்கிற இந்த மூன்று நாட்களும் நம்ம சரஸ்வதி தேவியை வழிபட போகிறோம். சரஸ்வதி தேவியை நம்ம வாக் தேவியாக, ஞானத்துடைய பிம்பமாக, ஞானவாணியாக விளங்கக்கூடிய கலைவாணியை வழிபடக்கூடிய முதல் நாள். நலம் தரும் navaratri உடைய ஏழாம் நாள் கடவுள் நமக்கு சாம்பவி அவதாரத்துல காட்சி கொடுப்பாங்க. சங்கு வடிவமான கோலங்கள் போட்டு தாமரை பூ தும்பையால நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு நெய்வேத்தியத்துக்கு லெமன் ரைஸு, கொண்டக்கடலை சுண்டல் செஞ்சு வச்சு சூப்பராக சாமி கும்பிடலாம். நான் ரொம்ப சிம்பிளாக தயிர் சாதம் தான் செஞ்சு வச்சேன். நிறைய தயிர், க்ரீமெல்லாம் ஆட் பண்ணி சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சரஸ்வதி தேவி குழந்தைங்களுக்கு கல்வியை சொல்லி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு ஞானத்தை அளிக்கின்ற ஞான தேவியாக நமக்கு அருள் புரிவாங்க. சரஸ்வதி தேவி கிட்ட வழிபடும்போது எனக்கு வாரி வாரி எல்லா கலைகளையும் கொடு அப்படின்னு தான் கேட்கணும். நம்ம ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஒரு கலைகள் கற்றுக்கிட்டு அந்த கலைகளில் நம்ம வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றும் ஞாபக சக்தி நிறையா வேணும் அப்படின்னும் நம்ம சரஸ்வதி தேவி கிட்ட வேண்டிக்கலாம். சரஸ்வதி தேவியை வழிபடுற ஃபர்ஸ்ட் டேவே நம்மளோட கோரிக்கைகளை சரஸ்வதி தேவி கிட்ட வச்சிடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys, wish you all.